தெரியும். எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது, ஒரு சாதாரண ஆள். ஐயா, நம்முடைய அந்த இந்தியாவில் கிறிஸ்தவம் புறக்கணிக்கப்படுவது ஏன் அப்படிங்கிற தலைப்பில் நான் ஒரு ஆராய்ச்சி செய்து அதை ஒரு டிவிடியாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அதனுடைய 2 வால்யூம் வெளியே வந்திருக்கிறது. இது போதும். எத்தனை கோடி பணம் செலவு பண்ணாலும் ஒரு சில நோயாளிகள் தான் சபைக்கு வர்றாங்களே தவிர அறிவாளிகள் வராத காரணம் என்ன? இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது உங்ககிட்ட கேள்வி கேட்பேன், பதில் சொல்கிற மாதிரி நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். ஏன்னா எனக்கு தெரியும், இந்த புதுசாக வர்றவங்க விழிப்பாக இருப்பாங்க. இந்த ரொம்ப காலமாக சர்ச்சுக்கு வந்துட்டு இருக்கவங்க சோதரப்படியாக இளைப்பாறுதலுக்குள் பிரவேசித்து விடுவார்கள், நல்லா தூங்குவாங்க. யாரும் தூங்கக்கூடாது என்று நான் பட்சமாக கேட்டுக்கொள்கிறேன். புதுசாக வந்தவங்க பாருங்கள், இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத விழிப்பாக கவனிக்கிறதுக்காக. ரொம்ப காலமாக சர்ச்சுக்கு வந்தவங்க எங்களுக்கு தெரியாதா, இவர் என்ன பேசுவார்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னே உட்காருவாங்க. ஒரு வெங்காயமும் கற்றுக்கொள்ளாமலே நீ போவாய். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அப்படிப்பட்ட ஒரு மனசோட வந்தால் நீ போகும்போது தெரிஞ்சுக்கிட்டு தான் போவ. அதில் சொல்லலாமா? கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். எங்கள் அப்பா அம்மா எனக்கு வச்ச பேர் அகஸ்டின். நான் பிறந்து வளர்ந்தது ஒரு கத்தோலிக்க குடும்பம். ஆனால் என்னுடைய கிட்டத்தட்ட 17 வயசு வரைக்கும் கடவுளே இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். என்னுடைய சொந்த ஊர் நாகர்கோயில். நான் கடவுள் இல்லை அப்படின்ற கொள்கை உள்ளவனாக இருக்கும் பொழுது திடீரென்று என்னுடைய தகப்பனாருக்கு மரணத்துக்கு, கண்ணாடி நல்லா கவனமாக கவனிங்க ப்ளீஸ், தயவுசெய்து பேசக்கூடாது. நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்கிற மாதிரி நீங்கள் விழிப்பாக இருக்கணும். அப்படி ஏதாவது பேசணும்னா தயவுசெய்து வெளியே போய் 2 பேரும் பேச விரும்புகிறீங்கன்னா வெளியே போய் பேசிட்டு அப்புறம் உள்ளே வாங்க. தயவுசெய்து யாரும் பேசக்கூடாது. ஏன்னா இன்றைக்கி நான் பேச போகிறது மிக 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 முக்கியமான சப்ஜெக்ட். கடவுள் இல்லைங்கிற கொள்கை இந்த உலகத்தில் ஆலமர விழுதாக வளர்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. It is growing contagious. ஒரு காட்டு தீ எப்படி பரவுமோ அதே மாதிரி பரவிட்டு இருக்குது கடவுளே இல்லைங்கிற கொள்கை. ஒரு மனுஷன் கடவுள் இல்லைன்னு சொல்லி அவன் என்னத்தை சாதிக்க போறான் அப்படிங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். கடவுள் இல்லைன்ற கொள்கை ஏன் உருவானது? அது இன்னைக்கு ஃபாஸ்ட்டாக வளர்றதுனுடைய காரணம் என்ன? கடவுள் இல்லைன்னு நாம சொல்றதுனால இந்த மண்ணுக்கு என்ன லாபம்? இது எல்லாத்தையுமே நான் யோசித்து பார்த்தேன். What exactly is the use of atheism? அது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு ஆராய்ச்சி பண்ண போகிறோம். ஏன் கடவுள் இல்லைன்னு சொல்றவன் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான்? அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன? கடவுள் உண்டுன்னு சொல்ற கொள்கையை வெளியில உள்ள மக்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணம் என்ன? இந்துக்கள் கிறிஸ்தவங்களை இவ்வளவு தூரம் வெறுக்கிறதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத ஓரளவுக்கு நான் அந்த சிடியில் நான் பேசியிருக்கிறேன். அந்த சிடி பார்த்தவங்க கை வைத்துங்க, யாராவது இருக்கீங்களா? சிரிப்போம் சிந்திப்போம் சிடி பார்த்தவங்க, சிரிப்போம் சிந்திப்போங்கிற சிடி பார்த்தவங்க 1-2 பேர் இருக்கீங்க.
இயேசு கிறிஸ்து மனித வடிவத்திலே வந்து எதை சாதிக்க வந்தார் அப்படிங்கிறத நாம் ஆழமாக ஆராய்ச்சி பண்ணுவோமானால் அப்புறம் இயேசு கிட்ட மக்கள் வராத காரணம் என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இயேசு எதற்காக மனித வடிவத்தில் வர வேண்டும்? அதுக்கு முன்னாடி நான் எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேங்கிறத நான் சொல்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு திடீரென்று நாகர்கோயிலில் எங்கள் அப்பாவுக்கு திடீரென்று மரணத்துக்கு ஏதுவான ஒரு நோய் வந்து அவர் சாகும் தருவாயில் இருக்கும் பொழுது எல்லா மெடிக்கல் காலேஜ், பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் எல்லாத்துலேயும் கொண்டு போயிட்டு அவருக்கு எந்த சுகமும் இல்லாமல் கடைசியாக அவரை வீட்டில் கொண்டு வச்சிருக்கும் பொழுது இதுபோல் ஒரு ஊழியக்காரரும் அவருடைய துணைவியாருமாக எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ நாங்கள் கத்தோலிக்க பிரிவை சார்ந்தவர்கள். அப்போ கத்தோலிக்கர்களுக்கு உங்களுக்கு தெரியும், கத்தோலிக்கர்கள்னாலே வேற எதையும் விரும்ப மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ளவும் மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு பைபிள் தெரியவும் செய்யாது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இவங்க எங்கள் வீட்டுக்கு ப்ரேயர் பண்ண வந்தாங்க. வேண்டா வெறுப்போடு ஏற்றுக்கிட்டோம், வேறு வழி கிடையாது. ஏன்னா எங்கள் அப்பா சாகும் தருவாயில் இருக்கிறாரு, இவருக்காக இவங்க ப்ரேயர் பண்ணி நோய் சுகமான ஆகட்டுமே அப்படின்னு உயிருக்கு மேலே உள்ள அந்த ஆசையில் அவங்கள ஏற்றுக்கொண்டோம். நல்லா கவனமாக கவனிங்க. இவங்க வந்து ப்ரேயர் பண்ணி அதில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, என்னுடைய தகப்பனாருக்காக அழுது ஜபித்தார்கள். அந்த அழுகையின் ஜபத்தை பரமாத்மா கேட்டார். அந்த அழுது ஜபித்த அந்த ஜபத்தினுடைய பலன் என்னன்னா, இவங்க ப்ரேயர் பண்ணிட்டு போய் ஒரு மணி நேரத்தில் என்னுடைய தகப்பனார் பரிபூர்ண சுகமடைந்தார். அல்லேலூயா! ஆண்டவருக்கே புகழ் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவுடைய பேர் அந்த இடத்துல எங்கள் வீட்டுக்குள்ளால முத முதல்ல ஓஹோ அற்புதம் செய்யக்கூடிய கடவுள் தான் இயேசுநாதர் அப்படிங்கிறத நாங்கள் அப்போ தான் புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் கடவுள் நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்ச்சுக்கு உள்ளே வந்தோம். சர்ச்சுக்கு உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வித்தியாசங்கள், வேறுபாடுகள் எல்லாம் நம்ம சர்ச்சுக்கு உள்ளாலேயே. கத்தோலிக்கர்கள், பென்டிகாஸ்டல்ஸு, சிஎஸ்ஐ இவ்வளோ தான் எனக்கு தெரியும் அந்த காலத்தில். பட் இந்த பென்டிகாஸ்டலுக்கு உள்ளே வந்ததுக்கு பிறகு தான் பார்த்தா ஆயிரக்கணக்கான வேறுபாடுகள். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நான் ஆராய்ச்சி பண்ணேன். வெளியில் இருக்கக்கூடிய இந்து மக்களில் அறிவுள்ளவங்க உள்ளே வரமாட்டேன்றாங்க, நோயாளிகள் மட்டும் உள்ளே வர்றாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். நங்கநல்லூரில் உள்ள ஒரு ஆள்கிட்ட, ஐயா உங்களை பார்த்தா கிறிஸ்டின் மாதிரி இருக்கீங்களே, கிறிஸ்டினான்னு கேட்டேன். அவர் சொன்னார், நான் தான் நல்லா இருக்கமில்ல, நான் எதுக்கு கிறிஸ்டினா மாறணும் அப்படின்றாரு. அந்த வார்த்தைக்கு உங்களுக்கு அர்த்தம் புரியுதா? கிறிஸ்டியன்னா யாரு அவர் நினச்சிட்டு இருக்காரு? நொந்து போனவங்க, சீக்கு சரங்கு பிடிச்சவங்க, வசதி வாய்ப்பு இல்லாதவங்க, ஏழைங்க, அவங்க தான் சர்ச்சுக்கு வருவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கு காரணமும் அவர் கிடையாது, நாம தான். ஏன்னா நீங்கள் சர்ச்சுக்கு ஒரு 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 போர்டு போடும்போது வியாதிஸ்தருக்காக ஜெபிக்கப்படும் அப்படி தானே நீங்கள் போடுவீங்க இல்லையா? இப்போ நம்ம ஒரு நோட்டீஸ் ஒட்டும் போது கன்வென்ஷன் கூட்டங்கள், கன்வென்ஷன் சொன்னாலே யாருக்கும் புரிய போகிறதும் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் அந்த அந்த பிரிண்ட் பண்ணக்கூடிய பிரிண்டருக்கே தெரியாது. இப்படி எல்லா விஷயத்திலையுமே ஒரு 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 கூட்டம் மக்கள் யாருக்கும் புரியாத ஒரு மொழியில் பேசக்கூடிய ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு நீ பாவி நான் பரிசுத்தவான்னு சொல்லக்கூடிய ஒரு கூட்டம் மக்கள் தான் இந்த கிறிஸ்தவங்க அப்படின்னு தான் இன்னைக்கு வரைக்கும் சபையை பொறுத்தவரையில் மக்களுடைய புரிந்து கொள்ளுதல். ஆனால் ஆக்சுவலாக காட் அப்படிங்கிற கான்செப்ட் மனுஷனுக்கு எதுக்கு தேவை? கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க எல்லாம் கடவுள் நம்பிக்கைக்கு உள்ள வராத காரணம் என்ன? அதுக்கு என்ன காரணம்னா, கடவுள் உண்டு, கடவுள் உண்டு, கடவுள் உண்டுன்னு சொல்லக்கூடிய நாம எதுக்காக கடவுளை நம்புறோமோ அந்த விஷயம் ரொம்ப சில்லறத்தனமான விஷயமா இருக்குது. நல்லா கவனமாக கவனிங்க. நான் கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். திருநெல்வேலியில் இப்படி தான் ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஆள்கிட்ட கேட்டேன், மாடசாமி நான் இப்போ என்ன சொன்னேன்னு கேட்டேன். அவர் சொன்ன பதில் மாடசாமிங்கிற பெயரை மறக்க முடியாமல் ஆக்கிவிட்டது. என்ன பதில் சொன்னார் தெரியுமா? நான் என்ன கேள்வி கேட்டேன், மாடசாமி நான் இப்போ என்ன சொன்னேன்னு கேட்டேன். அவர் சொன்னது, மாடசாமி நான் இப்போ என்ன சொன்னேன் அப்படி சொன்னீங்க. அப்படி ஒரு பதிலை நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. நான் என்ன கேள்வி கேட்டனோ டக்குன்னு பதில் சொல்கிற மாதிரி விழிப்பாக இருக்கணும். பக்கத்தில் புடவையை பராக்கு பார்க்காதீங்க. ஒரு பெண் நினைத்தால் தமிழகத்தை ஆட்சி செய்ய முடியும். ஒரு பெண் நினைத்தால் இந்தியாவையே ஆட்சி செய்ய முடியும். ஒரு பெண் நினைத்தால் விண்ணுக்கு சென்று ஆராய்ச்சி செய்து திரும்ப முடியும். ஒரு பெண் நினைத்தால் 50 கிலோ அரிசியை 2 மணி நேரத்தில் அரைத்து போட முடியும். ஆனால் பெண்களால் முடியாத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, <laughs> அவங்களால வாயை வச்சுட்டு பேசாமல் இருக்க முடியாது. இங்கே தயவு செய்து யாரும் அப்படி ஊட ஊட பேசக்கூடாது என்பதை ஆரம்பத்திலேயே நான் பட்சமாக கேட்டுக்கொள்கிறேன். யாரும் பேசக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நாம் 1:30 மணி வரைக்கும் நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை. ஆமாம், மிக முக்கியமான காரியங்களை பேச போகிறோம். கடவுளே இல்லைங்கிற கொள்கையை இந்த உலகத்தில் எப்படி அழிப்பது? விக்கிரகத்தை கும்பிடுறவன் விக்கிரகத்திலேயே கிடக்கிறதுக்கு என்ன காரணம்? இது எல்லாத்தையும் நாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலன்னா, நீங்கள் எப்படியோ சர்ச்சுக்கு வந்துட்டீங்க, பட் உங்கள் பேரன் இருக்கானே பேரன், நீங்கள் வந்ததோடு உங்கள் பையனும் வந்துட்டான். அவனும் அரை வேக்கா ஒரு ஏதோ ஒரு அரை நோக்கத்தோடு வந்தான். ஏதோ எங்கள் அம்மா போகுது எங்கள் அப்பா போகுதுன்னு பின்னாடியே வந்தான். ஆனால் உங்கள் பேரன் இருக்கானே, உங்கள் பேரன் கடவுளே இல்லைன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். ஏன்னா எங்கள் பாட்டியாவது கிடக்குது லூஸ், எது ஏதாவது பண்ணிட்டு கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே இல்லைங்கிற கொள்கையை இன்னைக்கு ஆதரிக்கக்கூடிய